நம்ம ஏற்கனவே என்னதான் வந்து நவராத்திரியினுடைய சிறப்புகள் பற்றி பார்த்திருந்தாலும் இந்த நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே வந்து குலசேகரன் பட்டினத்துக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சார். ஸோ அந்த சிறப்புகள் பற்றி நீங்க சொல்லுங்க சார்.
குலசேகரப்பட்டினம் போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊரில் இந்த குலசேகரப்பட்டினம் ஒன்று. அதுவும் அங்கேருந்து இருக்கக்கூடிய அம்பாள், அந்த அம்பாளோட இது வந்து திரிவேணி சமகமம் அங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு இது. அது இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் ரொம்ப அருமையான அம்பாள். அதுவும் சிவன் பார்வதி ரெண்டு பேர் ஒன்றா இருப்பாங்க. எந்த ஒரு கோயிலும் இருக்காது. சிவன் பார்வதி ஒரு ரூபத்தோடு வச்சு அதுக்கப்புறம் அம்பாளோட வழிபாடாக வச்சுருக்கக்கூடிய இடம். அது சொதையாக இருக்கக்கூடியது. அது இல்லாமல் அங்கே சுயமாக வந்திருக்கக்கூடிய லிங்கம். அந்த லிங்கத்தோட அது ஒரு கல் வடிவமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய லிங்கத்தில் அமைக்கப்பட்ட அந்த கோயிலை சுற்றி 8 காளி கோயில் இருக்குது. அந்த 8 காளி கோயிலுக்கும் ஆதி காலத்தில் வந்து ஒரு புராண கதைகள் உண்டு. ஒவ்வொரு காளி கோயிலுக்கும் ஒவ்வொரு புராண கதைகள் அந்த குலசேகரப்பட்டினத்தில் உண்டு. 300 ஆண்டுகளுக்கு முன்னே அந்த ஏரியா சுற்றி சில ஆட்களுக்கான வழிகள், அதாவது வெளிநாட்டிலேருந்தோ இல்லை வெளியூர்லேருந்தோ இல்லை முஸ்லீம்ஸோ அவங்க வந்திருக்கு. ஏன்னா அந்த மரக்காயர் சொல்லுவாங்க, கேரளாவிலேருந்து வரக்கூடிய முஸ்லீம்ஸ்லாம் மரக்காயர் சொல்லுவாங்க. இந்த மரக்காயர்லாம் வந்து அங்கே தங்கி இதுவாக இருந்தது. அங்கே இப்போ அவங்க டெவலப் ஆகிட்டாங்க பெரிய வழியாக. அப்போ இருக்க காலத்தில் அவங்க வந்த காலத்தில் 300-350 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ட்ராவல் வந்த காலத்தில் நோய்கள் பரவிடுச்சு. சில நோய்கள் பரவை எல்லாருக்கும் வந்து நோய் வந்து ஏற்பட்டு இது தீர்க்க முடியாத ஒரு நிலைகள் ஏற்பட்டு, அதுதான் இப்போது இந்த மழையில் இப்போ அதை சொல்லின்னு இருக்கோம். அந்த நோய்கள் தீர்க்கப்பட்டு அந்த நோய்களுக்கு விடை கிடைக்காங்கிறப்போ இந்த தெய்வத்தை வேண்டுறப்போ இந்த தெய்வத்தோட பலன் அங்கே கிடச்சிருக்கு. அதனால தான் அங்கே தெய்வ சக்தி அதிகமாக இருக்குது. அந்த தெய்வ சக்தி அதிகமான பலன் இருக்கிறனால தான் அந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், அந்த சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் முழுதுமே அந்த ஏரியாவில் வந்து அந்த தெய்வத்தை 10 நாள் கொண்டாடுவாங்க. அது இல்லாமல் அது காலங்காலமாக வழிபட ஆரம்பிச்சு. அந்த காலங்காலமாக கட்டுறப்போ தசரா வழிமுறையாக ஏற்படையாச்சு. அந்த தசரா வழிமுறையாக ஏற்படப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வேடம் அணிந்து ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஊரில் இருக்கவங்களும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அந்த வழியாக இருக்கக்கூடியவங்க வேடம் அணிந்து வந்து தெய்வ வழியாக வேடம் அணிந்து வந்து அந்த நவத்திய நேர்த்திக்கடனை செய்கிறப்போ அவங்க வீட்டுக்கு அந்த நோய்கள் வராமல் தடுக்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை, அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் போகுது அப்படின்ற ஒரு நிலையும் அங்கே ஏற்பட்டிருக்கு. அந்த நிலை இன்றைக்கும் காலங்காலமாக அவங்க செஞ்சுன்னு வராங்க. நார்த்தில் எப்படி தசரா கொண்டு வராங்களோ அதோடு அதிகமான அளவு அதிகமான வழிபாடு நடக்கக்கூடிய இடம் இந்த குலசேகரப்பட்டினம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தெய்வத்தை போய் பார்க்குறப்பவே உடம்பு சிலிர்க்கும். அது தெய்வ சக்தி அங்கே இருக்குது. அந்த தெய்வ சக்தியே பலமாக இருக்கிறதுனால தான் அந்த உடம்பு சிலிர்க்கக்கூடிய தன்மை வருது. அந்த உடல் ஆத்மாக்கு செயல் பண்ணுறது முதல் சிலிர்ப்பு ஏற்படும், அதுக்கப்புறமா ஒளி ரூபமாகும். ஸோ அந்த சிலிர்ப்பு ஏற்பட்டாவே கண்டிப்பாக தெய்வ பலம் இருக்குன்றது அர்த்தம்.
Okay sir.